ஆடல் காலை
சைக்கிள் சன்ஃபீஸ்ட் சூப்பர். ஆனா சைக்கிள் அடடா, அது போற சீர சீர பாரியா, சுத்த சுத்த பாரியா, அது பாக்கிற பாருங்க பாரியா. அடடா, சிறப்பான மாடு. ஏய் மாடு பிடிக்காத, சைக்கிள் உண்டு.
தம்பி வாழை பிடிக்காதீங்க.
அடுத்த வரும் காலை சிவகங்கை சீமை திமுக
மாட்டின் உரிமையாளர் வாழை
சைக்கிள்
வாகுடி ஐயா பெரியவர் பரஞ்சோதி அவர்களின் பேரன்கள் மாடு.
பிடிக்காதீங்க, வாழை பிடிக்க கூடாது.
மாட்டின் பெயர் அப்பு.
சைக்கிள் வாங்கிக்க
சிவகங்கை சீமை திமுக வாகுடி ஐயா பெரியவர்.
போயிட்டு வா.
Super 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 super. தங்க காசு மாதிரி தங்க அமைச்சர் தங்க காசு ஒண்ணு.
அடுத்து வரும் காலை உலகநேரி கன்னிமார் கோயில் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
அமைச்சர் தங்க காசு ஒண்ணு.
அடுத்து வரும் காலை உலகநேரி கன்னிமார் கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது. ஏ கையடியா,
மற்றும் சைக்கிள் சேர்.
ஆஹா, உழவு மாடு புடி மாடு. விட்டு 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 விட்டு.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் சிறந்த காளைக்கான பரிசு ஒரு டிராக்டர், சிறந்த மாடுபிடி வீரருக்கான பரிசு மாண்புமிகு துணை துணை முதலமைச்சர் அவர்களால்
முன்னூத்தி இருபத்தி ஒன்பது முன்னூத்தி இருபத்தி ஒன்பது முன்னூத்தி இருபத்தி ஒன்பது. மாடு புடி மாடு.
அடுத்த ஒரு மாடு
வழங்கப்படுகிறது.
அடுத்த மாடு ஒரு சைக்கிள் பாப்பி தலையாணி காவேரி அண்டா.
கையில விடாத, கையில விடாத, கையில விடாத, வாங்கிக்க வாங்கிக்க பரிசை வாங்கி.
சூப்பர். அண்ணாச்சி சைக்கிள் வாங்கிட்ட அண்ணாச்சி. சுத்து அரசக்க மாடு புடிமாடு.
அடுத்து ஒரு மாடு திருச்சி மாவட்டம் கருக்குளம் அழகர் பாய்ஸ் ஜேசி.
ஆஹா, வெளியேறா, ஒதுங்கிக்கடா ஒதுங்கிக்கடா, பாக்குதுடா, சீருதுடா, பாய போகுதுடா, குடிச்சுக்கோ, தங்க காசை வாங்கிக்கோ. பாத்துக்கிட்டே இருக்கு, பாத்துக்கிட்டே இருக்கு. பாப்பி வழங்கு தங்க காசு அண்டா ஒண்ணு. சூப்பரு. அடடா, அது பாக்குற சீரை பாரு, நிக்கிற நிக்கிற ஸ்டைல பாரு.
அடுத்து வரும் காலை வெள்ளையம்பட்டி பெரியகுளம் குமார் நினைவாக செல்லப்பாண்டி காலை அவுத்துவிடப்படுகிறது.
ஆஹா, அட சக்க சூப்பரா, அட்ரா சக்க
அடுத்து வரும் காலை வெள்ளையம்பட்டி
தம்பி மாட்டின் உரிமையாளர், தம்பி மாட்டின் உரிமையாளர் வாங்க.
சூப்பரு, சிறப்பான மாடு.
ஏ போய் திரும்பி வந்துடாமையா, ஏ திரும்பி வந்துடாம.
ஆடா சக்க சுத்தா சூடா சுத்து. இதான மாடு. ஜல்லிக்கட்டாட்டா ஒயிலாட்டம் பார்த்திருப்ப, கரகாட்டம் பார்த்திருப்ப, ஜல்லிக்கட்டு ஆட்டத்தை பார்த்துக்க. பாலமேடு ஜல்லிக்கட்டுல இதுதான் ஜல்லிக்கட்டு ஆட்டம். அதோட சூப்பர். போதுமா? Token token அண்ணாச்சி
அடுத்து அடுத்து வரும் காலை மதுரை மாவட்டம் ஏ லட்சுமிபுரம் ஏ
சூப்பர் மாடு வெற்றி மாடு.
ஐயப்பன்
சைக்கிள் டோக்கன் வாங்கி உள்ள சாயந்தரம் சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கிறேன்.
ஐயப்பன். எப்ப அந்த அண்ணன் மூர்த்தி அண்ணன் வேட்டி இந்த டிப்பனிக்கல்ல கொடுத்துருங்கப்பா எல்லாருக்கும்.
அடுத்து வரும் காலை மதுரை மாவட்டம் நெல்லுப்பட்டி அம்மன் மாடு சிபி சிபி குளத்தான் காசி பிரதர்ஸ் காலை அவுத்துடப்படுகிறது.
அந்த மாதிரி சைக்கிள் அமைச்சர் வழங்கும் சைக்கிள் ஒண்ணு, அமைச்சர் வழங்கும் சைக்கிள் ஒண்ணு. சூப்பர் சூப்பர்.
மதுரை மாவட்டம் நெல்பேட்டை அம்மன் பாய்ஸ் சிபி குளத்தான் காசி பிரதர்ஸ் மாடு அவுத்துடப்படுகிறது.
அடுத்த வருகிற மாட்டுக்கு சுவாசி வழங்கும் மிக்சர் கிரைண்டர் ஒண்ணு, பாபிஸ் வழங்கும் தலவாணி ஒண்ணு.
படையெடுத்து வருதப்பா, ஒதுங்கிக்க.
மேட்டுப்பட்டி பிரதர்ஸ் அவுத்துடப்படுகிறது.
வருதப்பா வருது, படையெடுத்து வருதப்பா. ஏறிக்க தம்பியா, ஏறிக்க. வருகின்ற மாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். சைக்கிள் ஒன்று.
ஏய் ஏய் படுத்துருச்சா?
அப்பா, மாடு கயிறோட தானே இருக்கு, அந்த கயிறை எடுக்கப்பா.
ஏய் தூக்குது அந்த மாடு. ஏய் உஸ்மியா, ஏய் ஏய் மா அத பேத்தன் பாட்டி அதை வந்து அவுத்துடியா அவுத்துடியா. ஏன் பேசிக்கிட்டே இருக்கா ராமரே, அவுத்துடியா.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். கூப்பிடு கூப்பிடு, மாட்டை கூப்பிடு, மாட்டை கூப்பிடு. சூப்பர், ஆகா, சிறப்பு, சிறப்பான மாடு, சிறப்பான மாடு, சிறப்பான புடி.
அடுத்து ஒரு மாடு ஐ மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஆயிரம் பி ஆர் சுரேஷ் மாட்டின் பெயர் கரிகாலன்.
கிட்டி போடாத. அறாரா மாடு புடி மாடு. முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சு.
அடுத்து அடுத்த ஒரு மாடு சரந்தாங்கி செல்லப்பிள்ளை செல்லப்பிள்ளை மாடு பனங்காடி காலை அவுத்துவிடப்படுகிறது.
அட்டா வாங்கிக்க. சூப்பர் புடா, சிறப்பான புடிடா. மாடு புடி மாடுறா.
அடுத்து ஒரு மாடு மதுரை மாவட்டம் குண்டு
இருநூத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது முன்னூத்தி இருபத்தி வருகின்ற சூப்பர் மாடு. தங்க காசு, தங்க காசு.
ராமச்சந்திரன்
சூப்பர். ஆறா சக்கா. மாடு வெட்டு, மாடு வெட்டு, மாடு மாடு வெட்டு.
சார், இது மாதிரி வேகமா கலந்துங்கண்ணே. சரக்கு பின்னாடி பரவாயில்ல.
அப்படி அப்படி ஓடிடுங்க.
அது
சரி சரி
பொங்கலோ பொங்கல்.
சார் ஒரு நிமிஷம் கமிட்டி நிப்பாட்டுங்க சார். ரெட் கிராஸ் இல்லையா? அது யாரப்பா அவரு?
பனங்காடி அருண்குமார் ஏ கே பிரதர்ஸ் மாடு வருகின்றது.
வருகின்ற மாட்டுக்கு குமாரம் ஆர் எஸ் ராமர் பீரோ. குமாரம் ஆர் எஸ் ராமர் வழங்கும் பீரோ. குமாரம் காவிரி மண்டா தாப்பி தரவாணி அமைச்சர். சரியான ஒரு பேக் சாட்டு, சரியான பேக் சாட்டு. புடிச்சு பாரு.
அடுத்த ஒரு மாடு மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாக்குடி கண்ணன் என்ற பளி பளிச்சு மாடு.
மாடு வெற்றி, மாடு வெற்றி. தம்பி, ஏ தம்பி, ஏய் தம்பி, டேய் டேய் தம்பி, ஏய் மெத்தடா.
கோவில் பாப்பாக்குடி கண்ணன் என்ற பளிச்சின் மாடு.
மாட்டை அவுத்து விடுங்க, சீக்கிரமா அவுத்து விடுங்க.
தண்ணியங்க பார்த்து வைந்த மாட்டிற்கு அண்டா ஒன்று, சேர் ஒன்று, கோவல் குளம் ஒன்று, சர்வை சேர் ஒன்று.
அப்புறம் பாப்பா கீழே அலெக்ஸ் நண்பர்கள் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
பாப்பி மெத்த, பாப்பி மெத்த வைந்த மாடு பாப்பி மெத்தை.
உரிமைக்குளம் நவீன் மாடு அலெக்ஸ் நண்பர்கள் நண்பர்கள் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
ஆடா சக்கா சூப்பர் விட்டுறாத. சிறப்பான முடி, சிறப்பான மாடு, சிறப்பான முடி, சிறப்பான முடி.
அடுத்த ஒரு மாடு பூலாம்பட்டி அலெக்ஸ்.
மாடு பிடி மாடு முன்னூத்தி இருபத்தி ஏழு. உள்ள மாடு பிடி உனக்கு முடியலையா? முன்னூத்தி இருபது. அடா சக்கா. ஆகா சின்ன கால சிறப்பான கால.
அடுத்த ஒரு மாடு மதுரை வாடிப்பட்டி சோறுலிங்கம்.
மாடு வெற்றி, மாடு வெற்றி. இப்படி விசிலு சூப்பர். தங்க காசு வைக்க.
அடுத்த ஒரு மாடு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஆர்டிஎஸ் சிவா காளையம் சத்திரப்பட்டி ஆர்டிஎஸ் சிவா மாடு அவுத்துவிடப்படுகிறது.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. சூப்பர் சிறப்பான மாடு. சரியான சாட்டு பேக் சாட்டு, சரியான சாட்டு பேக் ஒன்று.
மெக்கானிக் ஆனந்தராஜ் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மாட்டு போனா தள்ளி போய் நில்லுங்கப்பா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சேரு போச்சு.
கண்ணன் காலை அவுத்துவிடப்படுகிறது.
போதுமா? சூப்பர்.
செல்லப்பாண்டி காலை அவுத்துவிடப்படுகிறது.
ஒன்னு அண்டா அண்டா ஒழுங்க அண்டா அண்டா கொடு. காவிரி உங்க அண்டா எட்டியம் அண்டா. சூப்பரா சிறப்பு. கவலை வருது.
பெருசுப்பட்டி காயத்ரி நாச்சியார் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
ராஜ்குமார் உங்க அண்டா பாப்பி தலைவாங்க. சூப்பர். இந்த மெத்த வைக்க சாயந்தரம் டோக்கன் கமிட்டி.
அடுத்த ஒரு மாடு மதுரை மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் பொறுப்பு தனசேகர் சார்பாக துணை செயலாளர் வசந்தகுமாரின்
சூப்பர். ஆனா முன்னூத்தி இருபத்தி ஏழு, முன்னூத்தி இருபத்தி ஏழு.
காலை அவுத்துவிடப்படுகிறது.
மாட்டின் உரிமையாளர் தயவு செஞ்சு அங்க அந்த பக்கம் கொண்டு கயிறை போடு. நிறைய பேர் உள்ள கயிறை வந்து பார்க்காத நிக்கிறீங்க.
குமார் சைக்கிள், குமார் சைக்கிள் மதுரை.
முன்னாள் மடத்து கமிட்டி உறுப்பினர் ஜெயராமன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர். ஆடா சக்கா மாடு புடிமாடு. இந்த அண்டா வாங்கிட்டு போ.
பாலமேடு வடக்கத்தெரு ஜெயராமன் முன்னாள் கமிட்டி உறுப்பினர் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
முன்னூத்தி முப்பத்தஞ்சு. இந்த மாட்டிற்கு
பிறகு அடுத்த மாடு போடுங்க. அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு
சைக்கிள் மாடு வெற்றி மாடு. டோக்கன
இதர அனைத்து காளைகளுக்கும் காளையர்களுக்கும் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களால் தங்கில் மற்றும் இதர பரிசுகள் ஏராளமாக காத்தெல்லாம் எங்க போறாரு? அவரெல்லாம் வெளியே கூட நிக்கலாம். ஒரு மாட்டை பிடிக்கிற கூட ட்ரை பண்ண மாட்டாரு.
தலைவா சாரி தலைவா கவனிக்கிற சைக்கிள் சாயந்தரம் சாயந்தரம் அண்டா வாங்கிக்கிறேன்.
அடுத்த ஒரு மாடு தமிழ் இந்திய ரிப்போர்ட்டர் சீனிவாசன் சார்பாக பிரசாத் மாடு அவுத்து
மாடு வந்துருச்சு. மாடு வீரர்கள் களத்திற்கு வீரர் கவனத்திற்கு தயவு செஞ்சு மாட்டின் உரிமையாளர்கள் சேர்ந்த ஓடு நிக்கிற.
வெளியே
எல்லாத்தையும் வெளியேத்துங்க. கடைசி வரைக்கும் போயிட்டு வெளியேத்தி விட்டுருங்க.
அடுத்த ஒரு காலை வெளிச்சநத்தம் அணு பிரதமர் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மாடு புடிமாடு ஒன்று தங்க காசு சிறப்பு தங்க காசு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு சூப்பர் வெற்றி மாடு வாங்கிட்டு போ.
அடுத்த வரும் காலை மதுரை மாவட்டம்.
இந்த காலைக்கு பாலமேடு பத்திரம் பீரோப்பா பத்திராதேவன் பால்பனை வழங்கும் பீரோ பத்திராதேவன் பால்பனை வழங்கும்.
அடுத்த வரும் காலை மாவட்டம் தியாகப்பான் பட்டி கோவில் பிள்ளை மாடு திண்டுக்கல் மாவட்டம்.
இந்த இந்த மாட்டுக்கு தங்க
புரியல, நீங்க மாட்டிக்கிற கூடாது.
மாடு வெற்றி பெற்றுச்சு.
அடுத்த வரும் காலை ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டம் சாமிசாமி இளையமகன் ஆதித்யா சேதுபதி காலை அவுத்துவிடப்படுகிறது.
மாடுகார கொடுத்து விடுப்பாங்க. அமைச்சர் வழங்கும் தங்க காசு ஒண்ணு. வருகிற மாட்டுக்கு அமைச்சர் வழங்கும் தங்க காசு ஒண்ணு. தங்க காசு போடாது. வழங்கும் தலவாணி ஒண்ணு.
மோகன் காலை அவுத்துவிடப்படுகிறது.
நம்ம இந்த மாட்டுக்கு அமைச்சர் தங்க காசு ஒண்ணு, சைக்கிள் ஒண்ணு.
அடுத்த வரும் காலை தத்தனரு.
அமைச்சர் வந்த சைக்கிள் மட்டும் தானே.
அடுத்து வருகிறது மதுரை மாவட்டம் பாச்சினாபுரம் மித்ராஸ்ரீ பெரியநாச்சி கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
அடுத்து நீலமேகம் வழங்கும் அண்டா ஒண்ணு, பாலிசி இயற்கை மேய்த்து வழங்கும் மிக்சி ஒண்ணு, பாபீஸ் தலவாணி ஒண்ணு. மாடு விளையாண்டா காவேரி வழங்கும் தங்க காசு வாங்கிக்க. மாடு தங்க
மதுரை அவுத்துவிடப்படுகிறது. மதுரை மாவட்டம் பவர் ஹவுஸ் திவான் அவர்களின் மாடு கருப்புசாமி மாடு அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர் சூப்பர். தங்க காசு மாடு தங்க காசு வாங்கிக்க. மாடு தங்க காசு வாங்கிக்க. அண்டாங்க அண்டாங்க.
அடுத்து வரும் காலை கோடாங்கிப்பட்டி பி டி திரவியம் ஊராட்சி மன்ற தலைவர் மாடு
ஹேர் கலர் ஷாம்பு வழங்கும் தங்காசு ஒண்ணு. மாடு விளையாண்டா.
விழாவிற்கு வருகின்றுள்ள தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
சுத்தினா பார்த்து வாங்கிட்டு போனேன்.
பொங்கல் வாழ்த்துக்கள் வீரனுக்கு. பொங்கல் வாழ்த்து மாட்டுக்காரனுக்கு கொடுத்து விடு, அண்டா மட்டும் கொடுத்து விடு.
தம்பி,
அடுத்த மாட்டுக்கு பனை ராஜ்குமார் வழங்கும் அண்டா ஒண்ணு, ஈஸ்வரன் மிக்சி ஒண்ணு.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிசாமி கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு பிடி மாடு. மாடு மாடு வீரனுக்கு விஐபி ஹேர் கலர் வழங்கும் தங்க காசு ஒண்ணு.
மதுரை ஜெகதீபுரம் முத்துப்பட்டி முத்துராஜ் நினைவாக பி எம் காயத்ரி மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மாடு பிடி மாடு விட்டுரு தம்பி விட்டுரு. முன்னூத்தி முப்பத்தி நாலு தங்காசு உள்ளே இருக்கியா. வீரனுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும்தான். மாட்டுக்காரருக்கு அண்டா போட்டு விடுங்க. அவங்களுக்கு அண்டா போட்டு விடுங்க. அவங்களுக்கு சேர் ஒண்ணு கொடுத்துருங்க.
மேலூர் தெற்கு
மாடு மாடு ரிட்டர்ன் வருது, கொஞ்சம் வேடிக்கை இருங்க.
வழக்கறிஞர் பிரபு மாடு அவுத்துவிடப்படுகிறது.
அடுத்த மாட்டுக்கு சுவாசி இயற்கை மருத்துவ வழங்கும் மிக்சி ஒண்ணு, ரெயின்போ சேர் வழங்கும் சேர் ஒண்ணு, பாபி சோன் தலவாணி ஒண்ணு.
மேலூர் தெற்குப்பட்டி வழக்கறிஞர் பிரபு மாடு அவுத்துவிடப்படுகிறது. சார் பக்கத்துல விடாதீங்க, கூட புடிச்சு விடுங்க உட்காந்து.
முன்னாடி பாப்பா.
ஏய் சார், மாட்டுக்கு ரெண்டு பேரும் மூணு பேரும் அமைக்க விடுங்க. ஏன் இவ்வளவு பேரும் அமைச்சு விடுறீங்க?
மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு.
அடுத்து வரும் காலை அலங்காநல்லூர் அலங்காநல்லூர் ஒன்றியம் தண்டலை ராஜராஜன் மாடு மாடு மாட்டின் பெயர்
முன்னூத்தி நாற்பத்தி ஏழு கொடுத்தோடு, முன்னூத்தி நாற்பத்தி ஏழு கொடுத்தோடு. அடுத்த மாட்டுக்கு சண்டையா போற நீ.
எப்பா பின்னாடி போக பாருங்க.
ஏய்
ஜெயிச்சு நிறைய பேருக்கு வாங்கிட்டு போங்க.
சூப்பர் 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 சூப்பர்.
அடுத்து வரும் காலை ஆனைமலை புதூர் ஆனைமலை ஆட்டோ மணிகண்டன் மாடியா.
சிறப்பு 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 சிறப்பு.
ஐயா ஆட்டோ மணிகண்டன் மாடு.
சிறப்பான படி, சிறப்பான படி.
அண்ணா அண்ணாமலை புதூர்
வீரனுக்கு வாழ்த்துக்கள், வீரனுக்கு வாழ்த்துக்கள்.
ஏய் மாட்டுக்கார தள்ளி போயா, பின்னாடி போயா.
அண்ணாமலை ஆட்டோ மணிகண்டன் மாடு.
தங்க காசு அமைச்சர் தங்க காசு ஒண்ணு, அமைச்சர் தங்க காசு ஒண்ணு.
ஆனைமலை புதூர் அண்ணாமலை ஆட்டோ மணிகண்டன் மாடு.
கரூர் கரூர் கோபி வழங்கும் மெத்த ஒண்ணு வாங்கிக்க. தர்மை சேரு எல்லாத்தையும் வாங்கிக்க. சூப்பர் மாடு பிடி மாடு முன்னூத்தி முப்பத்தஞ்சு வாங்கிக்க. இந்திரா தம்பி
பிறகு வள வளர் சின்னமணி மாடு கொண்டு வரப்ப இந்த மாட்டை அவுத்துடணும்.
சூப்பர் சூப்பர். மாட்டுக்காரர் கொடுத்து விட்டுருங்க, மாட்டுக்காரர் கொடுத்து விட்டுருங்க, மாடு மாட்டுக்காரர் மாட்டுக்காரர் கொடுத்து விட்டுருங்க.
காலவாசல் அடுத்த மாடு
டேய் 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 ஏய் மா கொம்ப பிடிக்காத. பொங்கல் வாழ்த்துக்கள் தே, பொங்கல் வாழ்த்துக்கள் தே. மாடை விட்டு, மாடை விட்டு பரிசு மாட்டுக்காரர் வாங்கிட்டு போயிரு.
ராஜகாலப்பட்டி கிராமத்து மஞ்சமலை காலை அவுத்துவிடப்படுகிறது.
டேய் டேய்
ராஜகாலப்பட்டி கிராமம் மஞ்சமலை காலை அவுத்துவிடப்படுகிறது.
மாட்டுக்காருக்கு பரிசு கொடுத்து விட்டுருங்க, மாட்டுக்காருக்கு பரிசு கொடுத்து விட்டுருங்க. தம்பி விட்டுரு, மாட்டை விட்டு
ராஜகால்பட்டி அடுத்தவன் காலை ராஜகாலப்பட்டி கிராமம்
தம்பி மாடை விடுப்பா தம்பி, மாடை
தம்பி, மாட்டை விடியா
மஞ்சமலை காலை
விடியா.
தம்பி.
அவுத்துவிடப்படுகிறது.
ஏய் மாட்டை விடியா தம்பி, விடியா.
அடுத்த மாட்டு எம்பி ஆம்புலன்ஸ் வழங்க அண்டா ஒண்ணு, ஜி ஸ்கொயர் வழங்க மிக்சி ஒண்ணு. ஏ கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள் ஒண்ணு. வர மாட்டுக்கு ராஜகாலடி மாட்டுக்கு கேஜி பாண்டி வாங்கி சைக்கிள் ஒண்ணு.
ஏய் மாடு வருதியா பின்னாடி.
ஏ இழுக்காத, ஏ இழுக்காத, இழுக்காத, உள்ள மாடு.
ஏய் மாட்டுக்காரு, ஏய் மாட்டுக்காரு, போயா மாட்டுக்காரு போயா.
மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு. மாட்டுக்கு டோக்கன் உள்ள இருக்கு சொல்லிடு. கேஜி டோக்கன் உள்ள இருக்கு.
பா கயிறு விடாதீங்க. மாடே கை.
அடுத்த ஒரு காலை மதுரை மாவட்டம் ஐம்பத்தி ஏழு ஏழு உசிலம்பட்டி சமயன் தலையாரி மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மாட்டுக்கார கொடுத்தாரு, மாட்டுக்கார கொடுத்தாரு தத்தோடு.
சமயன் தலையாரி மாடு அவுத்துவிடப்படுகிறது.
அடுத்த மாடு வர இந்த மாட்டுக்கு பாபி ஈஸ்வர் வழங்க மிக்சி ஒண்ணு. பாபி தலவாணி.
ஏய் மாடு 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 பின்னாடி வருது பாருப்பா.
இந்த மாடு வருது, இந்த மாடு
சார் ரெஸ்கியூ வாங்க. இங்க இங்க உள்ள ஒரு பையன் மாடை விடாதீங்கப்பா.
மாடு மாட்டை உட்காதீங்க, மாட்டை உட்காதீங்க. ஏய் ஏய்
ரெஸ்கியூ டீம் கொஞ்சம் உள்ள வாங்க சார். உள்ள ஒரு பையன் அடிபட்டு கிடக்கான்.
அந்த மாடு பிடி வீரர் அந்த பிரைஸ்
எப்பா மாடை புடிங்க, மாடை புடிங்க.
அந்த மாட்டுக்கார மாட்டை பிடிச்சிட்டு போங்க. கயிறுல இருக்கு மாடு,
அப்பா அப்பா மாடுபிடி வீரர்கள் நீங்க கொஞ்சம் தூக்கிட்டு போங்கப்பா. அந்த பையனை தூக்கிட்டு போய் இந்த கேட்ல
மாடு
ரெஸ்கியூ வாங்க உள்ள.
போட்டுருங்க.
கயிறுல இருக்கு.
அந்த மாடை கையில எடுத்துட்டு போப்பா.
அப்பா தூக்கிட்டு போங்க.
ஏய்
அப்பா தூக்கிட்டு போங்கப்பா,
தம்பி கொஞ்சம் தூக்கிட்டு போங்கயா.
தூக்கிட்டு போங்க. இந்த கேட் வரைக்கும் போங்க.
ஏய் தூக்கிட்டு போங்கப்பா.
அப்பா மாடுபிடி வீரர்கள்,
மாடை உட்காரு, மாடை உட்காரு. ராமனே மாட்டை உட்காதீங்க. இப்ப மாட்டை உட்காதீங்க.
மாடுபிடி வீரர்கள்
அந்த மாட்டை பிடிக்க போயிட்டு வா.
அவுத்துவிடப்படுகிறது.
மாறா மாறா
அடுத்து வருகின்ற மாட்டுக்கு
அந்த பரிசு போல எடுத்துருவோம்.
மாடு சூப்பர் சூப்பர் வீரனுக்கு சூப்பர்.
இங்க போ மொட்டை, இங்க போ, நீ இங்கிட்டு போ. டேய் தம்பி, தம்பி நீ எதுக்கு உள்ள நிக்கிற?
அண்ணே ராமனே கொஞ்சம் மாட்டை அவுத்து விடுங்க.
போ அங்கிட்டு. பின்னாடி மாடு வருதியா
பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு வருது.
அடுத்த காலை அவுத்துவிடப்படுகிறது.
சார்? அந்த பையன் பணியனை மாத்திருக்காப்புல.
நாமக்கல் மாவட்டம்
முன்னூத்தி ஏழு கமிட்டி கமிட்டி
காரைக்குறிச்சியா?
யார் யார் சார்?
நாமக்கல் மாவட்டம் காரைக்குறிச்சி மாடு
கமிட்டி அந்த பையன் பணியனை மாத்திருக்கான்.
அப்படியா?
மாவீரன் சேவரஞ்சேரி நினைவு காலை
ஆ, அவரை டிஸ்குவாலிஃபை பண்ணிருங்க.
சரி, மாட்டுக்கார்
அவுத்துவிடப்படுகிறது.
அது பையனை வெளியே சொல்லுங்க.
மாட்டுக்கார் வாங்கிக்க, மாட்டுக்கார் வாங்கிக்க.
நாமக்கல் மாவட்டம்
ஏய் தம்பி
தம்பி நீ பையன் மாத்திக்க, போ
காரைக்குறிச்சி
பரிசு கொடுக்காதீங்க.
போ.
நிசாந்த் மாடு
பிச்சை பண்ணி வாங்கிக்கங்க.
ஏய் ஏய் தம்பி வெளியே போப்பா.
மாவீரன் சேவரஞ்சேரி நினைவு மாடு
பிச்சை பண்ணி போட்டு விடு.
முன்னூத்தி ஏழு முன்னூத்தி ஏழு
அவுத்துவிடப்படுகிறது. அடுத்த வரும் காலை துறை பிரதர்ஸ்
சென்னை
காளைகளின் உரிமையாளர்கள் பின்னாடி போங்க.
ஆர் கே பிரதர்ஸ் மதுரை மாவட்டம் காலை அவுத்துவிடப்படுகிறது.
வாங்க பாருங்க, சென்னை நிவாரணம் நைட் ராலி.
குன்னம்பட்டி சுரேஷ் முனிமாடு அவுத்துவிடப்படுகிறது.
மாடு உரிமையாளர் உள்ள இருந்தீங்கன்னா உங்க மாடு டிஸ்குவாலிஃபை.
கட்டப்பாடப்படுகிறது. பிரபு தம்பிக்கு பரிசப்பட்டுடைய பிரபு
இவருக்கு பரிசை கொடுத்து விடுங்க சார்.
இந்த காலை வருகின்ற காலைக்கு
இவருக்கு பரிசு கொடுங்க.
கட்டப்பா நினைவாக பாலமேடு காவல் நிலைய ஊழியர் அழகர் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
சைக்கிள் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
மாடு அவுத்துவிடப்படுகிறது.
போட.
ராய மாடு பேர் ராயர்.
வருகின்ற காலைக்கு அடுத்த மாடு ஜிஸ்கேர் வழங்கும் மிக்சி ஒன்று, போத்தீஸ் வழங்கும் பட்டுப்புடவை ஒன்று, தாமரை வழங்கும் ஆயிரம்.
அந்த வெள்ளை மாடு ஓனர் யாருப்பா? உரிமையாளர் யாரு? கயிறு போடுங்க.
கேட்டு கேட்டு சரியா போய் கேட்டு வெளியே வந்துருச்சியா?
சூப்பர் அரசாங்க சூப்பரா
வாடியோட கேட்ட மூடுங்க.
இறக்கு இறக்கு
சிறப்புடா.
பிரபு பிரபு கொஞ்ச நேரம் மாவீரன்
ஒன்று சைக்கிள். ஜல்லிக்கட்டு நாயகர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். வருகின்ற மாட்டிற்கு ஜல்லிக்கட்டு நாயகர் மூர்த்தியார் வழங்கும்
ஏ விட்டுறாத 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 பரிசு வாங்கின விட்டுறாத.
சைக்கிள். எம்எல்ஏ வழங்கும் தங்க காசு சைக்கிள் ஒன்று, எம்எல்ஏ வழங்கும் தங்க நாணயம் ஒன்று. பாலமேடு துணை துணை சேர்மன் ராமராஜ் மாடுப்பா.
ஏய் மாட்டுக்கார் மாட்டுக்கார் வெளியே போப்பா. மாட்டுக்கார் பின்னாடி போங்க.
பாலமேடு துணை சேர்மன் ராமராஜ் மாடு.
பின்னாடி
இந்த காலைக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள், எம்எல்ஏ வழங்கும் தங்க நாணயம், கரூர் வழங்கும் தலகாணி. சூப்பரா சிறப்புடா. உறவு விட்டா குத்த விட்டா குத்த விட்டாத.
தம்பி அடுத்தது
ஏய், ஏன்பா கயிறு அறுக்காம விடுறீங்க?
சிறப்பான குடி.
கயிறு ஏன் அறுக்காம விட்டுருக்கீங்க? அவங்களே விடாதீங்க.
கேட்டு ஒரு ஒரு இந்த மாடு இந்த மாடு
சத்தியல் சித்தப்பா, ஏய் கான்டாக்ட் சத்தியல் இருக்காரா? ஏப்பா விஜய் சைக்கிள் காலை விட்டுருக்குப்பா.
குடல் கல்லு குருநாதன் கோவில் காலை.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக புடிச்சுக்க.
ஏப்பா, அந்த கயிறு ஏன்பா அறுக்க மாட்டேன்றீங்க? தூக்கணாங்கயிறு அறுத்து அறுத்துட்டீங்க, கொம்புல போட்டு இழுக்கிறீங்க.
சிறந்த காலை உரிமையாளருக்கு.
ஆ, இதோட க்ளோஸ் பண்ணிடலாம்.
மாடு அங்கிட்டு கூட்டிட்டு போப்பா.
இந்த சுற்று முடிஞ்சது.
ஏய் தம்பி, மாடு அங்கிட்டு.